ஆ இப்போ நம்ம வந்திருக்கிறது புளிய மரம். பட் நாங்கள் இது தோப்பாக வைக்கல, ஒரு நாலஞ்சு செடி மட்டும் வச்சுருக்கோம். ஆனால் நல்லா வளர்ந்துருச்சு. பக்கத்துலேயே நாங்கள் இது ஃபுல்லாக ஒரு அங்கே பாருங்கள் மலை தெரியுதா பின்னாடி பாறைங்க. அந்த மலையினுடைய பக்கத்தில் இருக்கிறதுனால ஃபுல்லாக நிறைய கல் தான் இருக்கும். எங்கள் லேண்டு ஃபுல்லாக வெறும் கல் தான். ஆள் வச்சு கல் பெருக்கிறதே எங்களுக்கு வேலையாக இருக்கும். அதனால் இங்கே தேக்கு மரம் கொஞ்சம் வச்சுருக்கோம். தெரியுதுங்களா? இந்த மரம் வச்சு பத்து வருஷம் ஆகுது. இப்போ தான் இந்த சைஸ்க்கே வந்திருக்குது. ரீசன் என்னென்னா தண்ணி இல்லை. தண்ணி இருந்தால் இருந்தால் நல்லா வந்திருக்கும். தண்ணி இல்லாததுனால தென்னை மரம் பாருங்கள் எப்படி வாடி போயிருக்கு. நான் தான் பைப்பில் தண்ணி போடும்போதெல்லாம் இந்த பானையில் ஃபில் பண்ணி வைப்பேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக மரம் இழுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. ஆனால் தண்ணி மட்டும் காலி ஆகிடும். இது இளநீர் தென்னைன்னு தான் வச்சுருக்கோம். ஆனால் இன்னும் காய்க்கலை. இதுவும் த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.